வணக்கம். வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப சத்து நிறைந்த புளிச்சக்கீரை சாதம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து லஞ்சு பாக்ஸுக்கு ரெடி பண்ணி கொடுக்கலாம். கீரை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும் பொழுது அதில் கீரை இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. கண்டிப்பாக அதெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நிறைய சத்து நிறைந்தது. இதில் அயன் இருக்குது, கால்சியம் இருக்குது, விட்டமின்கள் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட், அந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குது. இரத்த சோகையை தீர்க்கக்கூடியது, இரத்த ஓட்டத்தை சீராக்கக்கூடிய இந்த மாதிரி கீரையை நம்ம வாரத்தில் ஒரு முறையாவது கண்டிப்பாக நம்ம வீட்டில் செய்யணும். இது ரொம்ப சத்து நிறைந்தது. அப்படி செய்யும் பொழுது உணவே மருந்தாக நம் வீடு மாறுகிறது. வாங்க அதை எப்படி செய்யணும்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோங்க. முதல்ல நான் வந்து ஒரு கட்டை அளவுக்கு நான் வந்து புளிச்சக்கீரை எடுத்திருக்கேன். எடுத்து அதை நல்லா தனித்தனி இலையாக கிள்ளி எடுத்து அதை வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு வாணலி வச்சுக்கோங்க. வாணலி வைத்து அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டு ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் கடலப்பருப்பு, நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை அதையும் போட்டிருக்கேன். ஒரு 4 வரமிளகா கிள்ளி போட்டது அதையும் போட்டு அதை நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி கொடுங்க. வதக்கினதும் அதை வந்து நல்லா செவந்து வரும். செவந்து வரும் பொழுது இன்னும் காரத்துக்கு, ஏன்னா இந்த புளிச்சக்கீரையில் புளிப்புத்தன்மை இருக்கும், அதனால் நம்ம வந்து காரம் கொஞ்சம் கூடுதலாக போடணும். அதனால் வந்து பச்சை மிளகாயும் நான் சேர்த்து போட்டிருக்கேன். 3 பச்சை மிளகாய் உடச்சி போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் அதையும் போட்டு அதை நல்லா வறுந்து வந்தோடனே நான் வந்து தேவையான அளவு, அதாவது ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பும் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டு அந்த எண்ணெயிலேயே ஒரு நிமிஷம் வதக்கி அதாக கூட நான் கட் பண்ணிய இந்த புளிச்சக்கீரையை நான் அதாக கூட சேர்த்துருக்கேன். சேர்த்து அதை நான் 2 நிமிஷம் வதக்கும் போதே அது நல்லா வதங்கி வந்துடும். அந்த வதங்கி வந்த உடனே அதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் புளிக்கரைசல் விட்டுருக்கேன். இது வேணுன்றவங்க விட்டுக்கலாம், வேணான்னா நிறுத்திடலாம். ஆனால் புளிக்கரைசல் விட்டு இதை நல்லா கொதிக்க வச்சு நம்ம இறக்கணுன்னா நம்ம புளி சாதம் மாதிரியே இது டேஸ்ட்டு வரும். அந்த வாசனை புளிச்சக்கீரையோட வாசனையும் வரும். அதனால் நான் வந்து புளி சேர்த்துருக்கேன். நீங்களும் புளி சேர்த்து செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து அந்த மாதிரி புளி சேர்த்து செய்யும் பொழுது இது நம்ம 2 வாரம் கூட நம்ம பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதனால் நீங்கள் புளி விட்டு செஞ்சு பாருங்கள். அந்த மாதிரி புளி விட்டு அதை தேவையான அளவு தண்ணியும் விட்டு ஒரு 7-8 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு மூடிடுங்க. கொதித்து நல்லா சுண்டி வரும். அந்த மாதிரி நம்ம விட்ட எண்ணெய் எல்லாம் மேலே வந்து பிரிஞ்சு வரும். அந்த நேரத்தில் நல்லா இறக்கிடுங்க. இறக்கிட்டு நல்லா நம்ம வடித்த சாதம் வந்து நம்ம சமையல் அரிசி தான் நான், அதாவது புழுங்கல் அரிசி தான் நான் இதை எடுத்திருக்கேன். அந்த சாப்பாட்டு அரிசி நல்லா ஆற வச்சுட்டு அந்த சாதத்தா கூட இந்த தொக்கையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்து அது வந்து 1 மணி நேரம் அப்படியே ஊறணும். அப்படியே ஊறி இருந்த பிறகு எடுத்து சாப்பிட்டோமா அதில் வந்து உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே நல்லா கரெக்டாக அதில் வந்து இறங்கியிருக்கும். அது ரொம்ப நல்லாயிருக்கும். இது லஞ்சு பாக்ஸுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் ஆனால் கூட இது கெட்டு போகாது. அதனால் நீங்கள் லஞ்சுக்கு கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுங்க. இது வந்து ரொம்ப சத்து நிறைந்தது கூட. இதில் நான் கொஞ்சம் கீரை கம்மியாக சேர்த்துருக்கேன், இது குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக. நம்ம பெரியவங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா நிறைய கீரை சேர்த்து செய்யலாம். நான் கொஞ்சமாக தான் கீரை போட்டிருக்கேன். பருப்பு வந்து நிறைய சேர்த்துருக்கேன் குழந்தைங்களுக்காக. நீங்கள் வந்து பருப்பை கம்மி பண்ணி கீரையை அதிகப்படுத்தியும் இது நம்ம செய்யலாம். எப்படி செஞ்சாலும் அது உங்கள் விருப்பம்தான். ஆனால் இது சத்தான கீரை. அதனால் இந்த கீரையில் வந்து பொரியல் செய்யலாம், கடையல் செய்யலாம், மசியல் செய்யலாம், மீன் குழம்பு வைக்கலாம், சிக்கன் பண்ணலாம். எல்லாத்துக்குமே இது வந்து ஆந்திராவில் ரொம்ப ஃபேமஸ், கோங்குரா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த மாதிரியான கீரை ரொம்ப இரும்பு சத்து நிறைந்த கீரை. அதனால் இது கண்டிப்பாக எந்த விதத்துலையாவது நம்ம வீட்டில் பயன்படுத்தி அடிக்கடி நம்ம குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் இது கொடுக்கணும். ஒரு வயது குழந்தையிலிருந்து வயதானவர்கள் வரை கண்டிப்பாக சாப்பிட வேண்டிய ஒரு கீரை இந்த கீரை. அதனால் கண்டிப்பாக இதை வந்து உணவாக எடுத்துக்கணும். இது குழந்தைங்க கீரையை வந்து கடையெல்லாம் செஞ்சால் சாப்பிட மாட்டாங்க அப்படின்ற அதுக்காக இந்த மாதிரி ஒரு லஞ்சு கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுடைய கருத்துக்களை எனக்கு தெரிவிங்க, லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.